அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் கந்திருஷ்டி, கண்ணோமல், பில்லி, சூனியம் போன்றவற்றை நிவர்த்தி செய்வதை பற்றி பார்க்க போகிறோம். இது மிகவும் எளிமையான செய்முறை தான், யார் வேண்டுமானாலும் செய்யலாம். வீட்டில் கந்திருஷ்டி, கண்ணோமல் இருப்பதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, வீட்டில் அடிக்கடி சண்டை ஏற்படும், தொழிலில் சரிவுகள் ஏற்படும், தடங்கல்கள் அடிக்கடி வரும், விரைய செலவு ஏற்படும், விபத்துக்கள் ஏற்படும். இதை எப்படி நிவர்த்தி பண்ணலாம்னா, அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, வெள்ளி, ஞாயிறு போன்ற ஏதோ ஒரு நல்ல நாளில் நல்லெண்ணெய், துளசி சாறு இதை கலந்து விளக்கேற்றலாம். திரிக்கு பதிலாக விளக்கு திரி செடியின் இலையை எடுத்து திரி போல உருட்டிக்கலாம். இப்படி மூன்றையும் சேர்த்து நாம் நம்ம வீட்டிற்கு விளக்கேற்றலாம். இப்படி 3 நாள் செய்தாலே போதும், கந்திருஷ்டி, கண்ணோமல், பில்லி, சூனியம் இருந்தால் நிவர்த்தியாகும். நன்றி.